எழுத்தாளர் vela ramamoorthy தற்போது பல திரைப்படங்களில் நடித்துக் கொண்டிருக்கிறார். இவர் குணச்சித்திர கதாபாத்திரங்கள் மற்றும் வில்லனாக பல படங்களில் நடித்து அண்மையில் எதிர்நீச்சல் சீரியலிலும் நடித்து ரசிகர்களின் வயிற்றெரிச்சலை வாங்கி கட்டி கொண்டார். வில்லன்னா இப்படிதான் இருக்கணும்னு கத்தியின்றி ரத்தமின்றி முகபாவனையிலேயே மிரட்டுபவர் vela ramamoorthy. 2013ஆம் ஆண்டு மதயானை என்ற படத்தின் மூலம் அறிமுகமானவரின் குற்ற பரம்பரை என்ற நாவலை படமாக்க முயற்சி எடுத்த போது இவருக்கும் பாரதி ராஜாவுக்கும் இடையே பிரச்சனைகள் உருவானது. தற்போது அந்த நாவலை சசிகுமார் படமாக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். வேல ராமமூர்த்தியின் பேத்தி வைஷ்ணவியின் திருமணம்தான் தற்போது கோலிவுட்டில் ஹாட் டாபிக்கே. தொழிலதிபர் RS Murugan என்பவரின் மகன் விஜயராகுல் வேல ராமமூர்த்தியின் பேத்தியை திருமணம் செய்திருக்கிறார். திருமணத்திற்கு வந்தவர்கள் வாயை பிளந்து அதிர்ச்சியில் உறைந்து விட்டனர். முழுக்க முழுக்க தங்கத்தை கொட்டி கல்யாணம் செய்திருக்கிறார். மணமக்களின் கழுத்தில் அணிவித்த மாலை முழு தங்கத்தால் செய்யப்பட்டிருக்கிறது. திருமணத்தின் போது மணமகள் அணிந்திருந்த நகை மட்டுமே 600 சவரன். இவரின் புடவை 8 லட்சம், பிளவுஸ் 3 லட்சம். நெல்லை ட்ரேட் சென்டரில் பல லட்சம் ரூபாய் செலவு செய்து மண்டபம் போல செட் போடப்பட்டது. சூப்பர் சிங்கர் பிரபலங்களின் கச்சேரியும் களை கட்டியது. vela ramamoorthy வீட்டு திருமணம்தான் தற்போது இணையத்தில் செம ட்ரெண்டிங்கில் இருக்கிறது.